ஹலோ, எங்க எங்க போற? ஹலோ, எங்க பாப்பா போறா? வேலைக்கு போகாம சும்மா வெளியே திர்றா. உடம்பு உடம்பு சும்மா அடுப்பு பத்த வைக்காம பே- நான் செய்கிறேன்.
கொஞ்சம் பொறு பிள்ளை, கொஞ்சம் பொறு. ஓ.
அது நான் செய்வேன்.
ஓ.
அந்த வேலையை நான் செய்வேன்.
ஓ.
நீ வேலைக்கு அது போ. இங்க நான் அந்த வேலை நான் செய்யற வேலை இது செய்யாம வேலைக்கு அது போ.
அதுக்கு முருவா இல்ல, இதுக்கு முருவா இல்ல, புரு ரெண்டு கத்திக்கிட்டான் இருக்க.
அதை நான் செய்கிறேன். பா, நான் போய் வாரேன். சோறு சமைச்சு சமைச்சு வைக்கேன் போ.
இந்த சட்டை எங்க கிடக்கு ஏரியா?
அஹ் வச்ச இடம் தெரியாது அவளுக்கோ. ஹலோ, என்ன ஒழும்பன் அவன் அந்த போடியார் வரைச்சன் இல்ல போவான் பரம்பு இருக்கிறதுக்கு வரைச்சன் போய் என்னன்னு பாரு. இப்படி இருந்து என்ன அந்த பாலைக்கு சோறு ஆகுறேன்னு பிறகுள்ள அப்படி அ- அரிசி பைத்தங்காலம் பண்ணிட்டு வா.
இந்த அறுபது வயசுல எழுபது வயசுல இன்னைக்கு காலத்தால் ஒழும்புமா?
அது நாம பெத்த பிள்ளை இல்ல பிரச்சனை. அது அவனை நம்மளை கடைசியா விட்டு விட்டு போயிட்டாலே நம்ம அவனை நம்மளை கவனிக்க எதுவும் இல்லை. அதால நாம இப்படி இருக்கிறேன்.
சரி, க- சு- கறிச்சோறுக்கு அரிசிகள் கிடக்கா, கறி கிடக்கா?
ஒன்றுமில்லை. அப்படி வரமச்சரிக்கை போட்டு அப்படி வரக்குள்ள எல்லாத்தையும் பண்ணிட்டு வாங்க.
நான் பாரம்.
ம், பார்த்து போங்க.
இந்த வம்பட்டி எங்க வச்சா ஏரியா? உள்ளே வேச்சி முத்து.
என்னங்க?
நான் போய் வாரேன், சரியா?
ஆ, போயிட்டு வாங்க. சந்தி இதெல்லாம் கவனமா பார்த்து போங்க.
சரி சரி, நான் பாரேன். அவன் புள்ள வந்தா சொல்லுங்க, பாப்பா மரம்பு காட்டு தான் போய்க்கிறேன்.
அவன் எங்க காக்கானு இப்ப இருக்கிற பிள்ளைய இங்க போய் வரக்குள்ள எல்லாத்தையும் பண்ணிட்டு வாங்க, பார்த்து போங்க.
வா. சரி பிள்ளை, வாரம் பிள்ளை.
சந்திரியில கவனமா.
இதுக்குள்ளாம் பொலிசாக வச்சிருந்தாரு அவர் முடியாது.
சாணை முந்தவா,
அதாப்பா
என்ன முந்தப்பா இந்த வயசுல இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன பிள்ளைகள் கவனிக்கிறீங்களா? அறுபது வயசாயிட்டு இந்த டைம்ல வேலை செய்யற டைமா, வீட்டை ரெஸ்ட் எடுக்கிற டைமு.
என்ன செய்ய மகன், பழகி பேச்சு நம்மளோட கால் கையால உழைச்சி தின்னாதான் நமக்கு பத்தியம்.
இப்பே காலம் பெருக்கிறார்கள், செஞ்ச உடம்பு செய்யத்தான் செய்யும்.
அது அவன் பிள்ளைகள் இல்லாம இருக்கு இல்லை,
நான் தான் ரோட்டால போகல பார்த்தேன், இந்த அளவுக்கு இப்போ எவ்வளோ புள்ளி இல்லை. இந்த ஆள் அறுபது வயசுல இந்த இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறானாலே ரெண்டு ஒரு நம்ம அந்த சிவப்பு கொண்டுட்டு வந்தாங்க.
என்ன செய்யற அப்படின்னா அப்படியும் பாறான்.
ம்
எல்லா பிள்ளைகளும் கவனிக்கிறான். இப்பயும் மூத்தவன் வந்து பார்த்து தான் போறான், செலவுக்கெல்லாம் தந்து தான் போறான். நம்மட கால் காய் அது சும்மா இருக்கே இல்லாது.
செஞ்ச உடம்பு செய்யத்தான் செய்யும்.
ஆஹ் அதுதான் வேற ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த நேரமா பேத்து மனே காய்ச்சிக்கிறேன்டா.
அப்ப நான் அப்ப நான் மாற முத்தப்பா.
ஓ நம்ம ஆ தண்ணி முடிஞ்சாக்கு பாபு, இது பாபு. ஆ, தண்ணி எடுக்கிறது கொஞ்சம் இல்லை. அறுபது எழுபது வயசுல பொய் செல்ல வேண்டியதா இருக்கு, கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. அந்த பொடியம் வந்து கேட்கான், அந்த பேராண்டி வந்து கேட்கான், என்ன உதவா இந்த வயசுல நீ கஷ்டப்பட்டு உழைக்கிறான். அவன்கிட்ட என்ன போய் சொல்ல, மூத்த புள்ள நம்மள நிலைமையாவது போய் சொல்ல, மூத்த மகன் வந்து வைத்தாள் போய் சொல்லி, இளைய மகன் வந்து வைத்தாள் போய் சொல்லி, இப்படி கஷ்டப்பட வேண்டியதாய்க்கா என்ன செய்யற? அந்த வாராராக்கும் போடியார் வாராராக்கும் பார்ப்போம்.
ஆ சலாமு அலைக்கும் முஷாக்கா.
வலைக்கு போச்சுடா வாங்க
என்ன வேலையா முடிஞ்சா?
பாருங்க, கிடக்கு கொத்தி கிடக்கு.
சரி, எனக்கு பாக்குறது கடும் கவலையா கிடக்கு. இந்த வெயிலுக்கு இந்த வேலை சரி, நீங்க செஞ்ச போதும்.
ஆ
எதனாலும் வாங்க, எதனாலும் வாங்க. அதான் வேலை செஞ்ச போதும், வாங்க. அப்படி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சரி சரி, நீங்க வேலை செஞ்ச போதும், சரியானே?
ஆ
நான் எப்படி சரியா? அப்ப நீங்க கவனமா போங்க, சரியா?
சரி சரி
நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க அப்படி, சரியா?
சரி, நான் வாரம்மா.
ஆ சரி சரியா.
அல்லாஹ் உங்களுக்கு நன்மை தரும்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
வா.
சரி போயிட்டு வாங்க.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்.
உங்களே பேச்சு முத்து,
என்னங்க
பேச்சு முத்து,
வாங்க,
உள்ளே ஒரு தண்ணி எடுக்கா.
அடுத்தது எடுத்து குடிங்களேன். நான் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அங்கே தண்ணியும் அதுவும் இதுவும்
தண்ணி எடுத்துட்டு வர சென்றாலும் கொண்டாடாது இல்லை. அது அன்னைக்கு நமக்கு சாக போற வயசுல உதவி செய்யறதுக்கு
இங்கேயும் வேலை செஞ்சுட்டு உங்களுக்கும் வேலை செய்யணுமா? எத்தனை செய்யறேன் நான்?
எழுபது வயசுல இந்த தகப்பனுக்கு இப்படி ஒரு நிலப்பாடு வரக்கூடாது.
என்னது மாசல கலர் கலர் தான் ஓலை கலர்.
உனக்கு என்னடி என்ன நான் என்ன நினைச்சு நான் குளறேன் பாப்பா.
அது உன் கூட போல உழைச்சு உழைச்சி அக்கச்சமான கொடுத்தீங்க, கடைசியா பாத்தீங்களா நடுநிலைமையில கிடக்குறீங்க. சரிக்கு
ஒரு வாய் தண்ணி, ஒரு முட தண்ணிக்கு செத்து போட்டுவான்.
அவர் தானே இருக்கி, அதை எடுத்து குடிங்க. என்ன கூட கலாட்டு படுத்துறீங்க? நான் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
என்ன என்ன சத்தம் போடுற கடுமையா? என்ன என்னப்பா என்ன நடந்து?
தண்ணி தானே என்ன கத்துற தண்ணி எடுத்தாரு ஒரு தண்ணி இல்லடா. வரம்பு காட்ட போய் அந்த நான் வெயிலுக்கு வந்து நான் தண்ணி ஒழுப்பம் இல்லாம எந்த நிலைமை அப்படி இருக்கு. எங்க உங்க பாப்பாக்கார
அவர் அண்ணா இங்கே போன ஓ உனக்கு தண்ணி எடுத்து கொடுக்கல அந்த பாவம் வரம்பு காட்டி அதை செஞ்சு போட்டு வந்து நீ என்ன ஆளு படுக்காய் தண்ணி கொஞ்சம் எடுத்து கொடுக்குதுடா.
ஆ எல்லாரும் கிழிச்சு முடிஞ்சு நீ நீ கிழிக்க வந்திருக்கியா?
சிக்
உனக்கு தேவைண்டா, நீ எடுத்து கூட. என்ன இது கலாட்டு படுத்துற?
உனக்கு உழைச்சின்னு தரணும் தண்ணி அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து கொடுக்க தெரியா உனக்கு?
ஆ பார்க்க தேவையில்ல உழப்பு நிறைய. ஒரு நாளைக்கு போறாரு, ஒன்பது நாளைக்கு படுக்கிற விட்டு.
சும்மா கதையை நீ தண்ணி விடு.
உனக்கு தேவைண்டா எடுத்து கூட, உனக்கு பாசம் வேண்டாம்.
ஆஹ் கதைக்க மாட்டேன் வந்துடும் நான் சொல்லிட்டேன்.
ஆ எத்தனை செய்யறு? ஆ கடுகா காணும்.
இனிமேலே இரு.
ம் குடிங்கப்பா குடிங்க.
எங்கடா உங்க பாப்பா?
ஆய் உனக்கு தேவை நீ சும்மா
ஆ நல்லா இருக்கிறா?
அல்ஹம்துலில்லாஹ்.
குளிச்சுட்டே இல்லப்பா.
வா. இனிமே தேத்தாணி ஊத்த சொல்றான் அவள்கிட்ட.
அவட்ட ஊத்தச்சலாம் வாங்க நீங்க உள்ள.
பிச்சமுத்து
ஓ என்னங்க?
பேரை மாந்திக்காங்க தேத்தாணி ஒரு ஊத்தங்க.
ஆ அவர் தேவையில்ல குடிக்கிறாளா?
அவட இங்க பாத்தீங்களா அவ அப்படித்தாங்கப்பா நீங்க இருங்கப்பா.
பிள்ளை சோறு வேண்டாம் தாவங்க பசிக்குது.
என்ன இருக்கு சார் சப்பு? எங்க காசி?
சோத்த திங்க விடு, இல்லாட்டி காசை கேளு.
காசு காசு அரிசி சாமான் பிறகுள்ள வேண்டிக்கிறதுல
என்ன அந்த காசி காசி காசிக்கு மட்டும்
பரவாயில்ல, அங்க கடன் கொடுக்கணும், ஆ அங்க ராமத்து மாதிரி கடன் கொடுக்கணும், இங்க கடன் கொடுக்கணும். கொள்ள பிரச்சனை இருக்கு. திங்குற வேற மாதிரி இல்லையே, காசு கடனை கொடுக்கணுமே.
தண்ணி கோப்பைய பேராண்டி ஏனிக்கு வச்சான் தெரியாதா?
அண்ணா உனக்கு காலுக்குள்ள என்ன எனக்கு பார்த்து தண்ணி அதை எடுத்து குடிங்களேன். எந்த நேரம் வாயில தண்ணி எடுத்துக்கிறலாமா?
ஆ நிலைமையை பார்த்தீங்களா? இவ்வளவு ஆம்பளை பிள்ளைய பெற்றோம், எந்த பிரயோஜனமும் இல்லாம நாம மூச்சோட கிடந்து வயக்காட்டுக்கு கிடந்து வயக்காட்டுக்கு கிடந்து அங்க கிடந்து இங்க கிடந்து கடைசியில இந்த வீட்டுக்கு கிடந்து என்றைக்கு மகத்தாரனே அன்றைக்கு தான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். எந்த பிள்ளைகளாலையும் எந்த சுகமும் இல்லை. படைச்சவன் தான் எங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை தா.
என்ன விளம்புற அடிக்கடி?
பிச்சமுத்து, நம்ம ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு போக முடியாது நினைச்சவன்.
அது என்ன செய்யறங்க?
என்ன
அதுல நினைச்சு பார்க்கல வரைக்குங்க.
என்ன செய்யுது? இவ்வளவு பிள்ளை இவ்வளவு பிள்ளைகளுக்கு உழைச்சு கொடுத்து போட்டு தங்கச்சி பாருங்க உழைச்சு.
அதுல நம்ம நினைக்க தேவையில்லை. எனக்கு கவலைதான். நான் என்ன செய்யறேங்க? எல்லா பிள்ளையும் நம்மளை கவனிக்கல, சும்மா வந்து வந்து போறாங்க. சில மாறையும் இல்லை.
ரொம்ப எங்களை உயிர் எடுத்து ரொம்ப
என்ன செய்யற?
யாருக்கும் நாம பாரம் இல்லாம இருந்து எந்த மகத்துக்கு முதல் நீ மகத்தார், உண்ட மகத்துக்கு முதல் நான் மகத்தார் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்வோம்.
இருந்து நம்மள உயிர் பேசுறேன்.
பிச்சைமுத்து, நீ
போங்க, எனக்கு இப்படி இருக்கிறாங்க.
எந்த சளிப்பு என்னோட போ, நீ குளறாத பிச்சைமுத்து, நீ குளறாத.
நானும் கூட இப்படி நோகிற அளவுக்கு நான் பேசுறேன். என்ன மடிச்சுக்கங்க. ஏறிட்டா அப்படி பேசுறேன்டா, எனக்கு பழகிட்டு.
நீ பேசுறதால எனக்கு சந்தோஷமா இருக்கேன். நீ இப்படி பேசுறதால எனக்கு சந்தோஷம்.
ஐ, சாப்பிட்டீங்களா?
போய் சாப்பிட்டு நம்ம படுக்க போறோம் ஒரு சொல்லிட்டு போறேன்.
ஒரு சொட்டு மேல கழுவிட்டு வந்து லைட்டா கழிங்க.
சரி மேம், சரி சரி பிச்சைமுத்து.